ரோஜாப்பூ வாச மலர்கள், கல்யாணமாம் கல்யாணம், மங்களம் செழிக்க கிருபை அருளும், சீரார் விவாகம் போன்ற திருமண கீதங்கள் திருமணத்தின் போது பாடப்பட்டாலும் aaseervathiyumkarthare என்ற பாடல் தனி சிறப்புடையது என்பதை நாம் ஒருபோதும் மறக்க இயலாது. அதற்கு காரணம் அதன் வார்த்தைகளும் ராகமும் என்று சொன்னால் மிகையாகாது. இப்பாடலைப் போலவே இதன் பின்னணியும் மிக தனித்தன்மை நிறைந்தது. இந்திய மனிதனை கொண்டு இந்திய பணத்தை பயன்படுத்தி இந்திய நிர்வாகத்தால் இந்தியாவை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பிஷப் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மிஷனரி சங்கம், சுருக்கமாக இதை ஐஎம்எஸ் என்று அழைப்பார்கள். நம் பாரதம் முழுவதும் பரந்து விரிந்துள்ள இவ்வியக்கத்தை குறித்து நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இந்த இயக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஐஎம்எஸ் மிஷனரியாக ஊழியம் செய்து கொண்டிருந்தார் சாமுவேல் பாக்கியநாதன் ஐயர் அவர்கள். இவர் திருநெல்வேலியில் பாலியர் சங்கத்தில் செயலாளராக பணியாற்றியவர். இதன் மத்தியிலே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பண்ணை விளை என்னும் கிராமத்திலே இவரது மகன் அசரியாவின் திருமணம் தேவ சித்தப்படி ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. திருமணத்திலே பங்கு பெறும்படியாக மருதகுளம் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த மணமகனின் உறவினர்கள் பண்ணை விளை என்னும் கிராமத்திற்கு திருமண நாளின் மதியம் புறப்பட்டனர். அதற்கு வரும் வழியில் பெருங்குளம் என்ற இடத்திலே நிறுத்தி அங்கு அவர்கள் சற்று தங்கி ஓய்வெடுத்தார்கள். பின்பு அங்குள்ள குளத்திலே குளித்தார்கள். இது உயர் ஜாதிகளின் குளம், அதாவது பிராமணர்கள் மட்டுமே பயன்படுத்தும் குளம் என்பதாக கருதப்பட்டு வந்தது. இதனை மணமகனின் உறவினர்கள் யாரும் அறியவில்லை. ஆகவே இதை அறிந்த அங்குள்ள உயர்ஜாதி மக்கள் மணமகனின் உறவினர்கள் அதிலே குளித்த காரணத்தினால் அந்த குளம் தீட்டுப்பட்டு விட்டது என்றும், இனி அதிலே பூஜைக்காக வைக்கப்படும் தங்களின் சிலைகளை சுத்தம் செய்யவே இயலாது என்றும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அதை குறித்து அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவும் ஆரம்பித்து விட்டார்கள். பின்பு எப்படியோ அங்குள்ள உள்ளூர் கிறிஸ்தவ மக்கள் இரு பிரிவினரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த செய்தி பரவி வரும் சமயத்திலே இதை அறிந்த சாமுவேல் பாக்கியநாதன் ஐயர் அவர்கள், இந்த மக்கள் பிசாசினால் குருடாக்கப்பட்டிருக்கிறார்களே என்று ஆவியிலே உணர்ந்தவராக தேவ வைராக்கியத்தோடு முதலில் உச்சரித்த வரிதான் வீசீரோ வானஜோதி கதிரிங்கே. இதன் பொருள் என்னவெனில், ஆண்டவரே, உம்முடைய ஒளியை வீசச் செய்யும், அப்பொழுது இருளில் நடப்பவர்கள் அந்த ஒளியை கண்டு மீண்டும் ஒருபோதும் இருளிலே நடக்க மாட்டார்கள் என்பதே. இந்த சம்பவத்தையும் திருமணத்தையும் ஒரு சேர மனதிற்கொண்டு aaseervathiyumkarthare என்ற பாடலை எழுத துவங்கினார்.
உமது வெளிச்சத்தை வீசச் செய்யும் என்று முதலாவது பல்லவியில் எழுதிவிட்டு, உமது மனம் வீசச் செய்து இவர்களை காத்து உமது ஜனமாக நடக்கச் செய்யும் என்று தொடர்ந்து எழுதினார். உம்மையே காணவும் பின் செல்லவும் உம்மிலே தங்கி தரிக்கவும் பலன் தந்து இவர்களை ஒற்றுமையாக்கி இவர்களின் இதயத்திலே நீரே வீற்றரசாளும் என்பதாய் ஒரு தொலைநோக்க பார்வையோடு எழுதினார். இவர்களுக்கு ஆசீர்வாதம் பூரணமாகி இவர்கள் சந்ததி பெருகி உம்மை துதிக்க கிருபையருளும் என்றும், உம்முடைய வருகை வரையில் வாஞ்சையோடு பரிசுத்தம் என்னும் ஆடையை தரித்து கொள்ளவும் உதவி புரியும் என்பதாய் இப்பாடலை எழுதி முடித்தார். அந்த பாடலுக்கு ராகம் அமைத்து அந்த நாளே மாலையில் நடந்த அந்த திருமணத்திலே முதலாவது பாடினார். அன்று முதல் இன்று வரை அனைத்து திருமணங்களிலும் இப்பாடல் தவறாமல் பாடப்பட்டு வருகிறது. ஆகவே பிரியமானவர்களே, ஒரு பாடலை அதன் பின்னணியை அறிந்து அதன் அர்த்தத்தை உணர்ந்து நாம் பாடும்போது அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆமேன்.